இதயம் நொறுங்கி போயிருக்கேன், வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனையில இருக்கேன்னு விஜய் அவர்கள் உருக்கமா பேசியிருக்காரு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல பரப்புரை மேற்கொண்டாரு. இதுல எதிர்பாராத விதமா நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த சம்பவத்தை பத்தி இப்போ விஜய் அவர்களே சோசியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. இதயம் நொறுங்கி போயிருக்கேன், வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனையிலையும் துயரத்திலையும் இருக்கேன். கரூர்ல இறந்து போன எனது அருமை சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை எடுத்துட்டு வரவங்க ரொம்ப சீக்கிரமா குணமடையணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன்னு இந்த பதிவை ஷேர் பண்ணிருக்காரு. விஜய் அவர்களும் பயங்கர வேதனையில இருக்காரு அப்படின்றது இந்த பதிவு மூலமா தெரியுது.